Hello friends, welcome to Bharathi's Paradise. இன்றைக்கி ஒரு அழகான vlog தான் எடுத்திருக்கேன். சம்மர் அப்படின்னாலே ஃபுல் வெக்கேஷன் அம்மா வீட்டுக்கு தான் போவோம். அங்கே போய் இருக்கிற காடு மேடு எல்லாம் சுற்றி விளையாடுறது தான் சம்மர் ஹாலிடேஸோட ஸ்பெஷலே. இப்போ நாங்களும் அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு வந்து அங்கேருந்து எங்கள் தோட்டத்துக்கு வந்து வந்தாச்சு. அங்கங்கே என்னென்னலாம் பண்ணோம் அப்படிங்கிறது தான் இந்த vlogல ஃபுல்லாகவே நான் கவர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து கரெக்டாக நாங்கள் எத்தனை மணிக்கு வந்துருக்கோம், ஒரு 1 மணி வெயிலில் தான் வந்தோம் அம்மா வீட்டுக்கு. வந்தோடனே கரெக்டாக எங்கள் அப்பாவும் வந்துட்டாரு. காட்டுல இருந்து தட்டெல்லாம் கட்டிக்கிட்டு வந்துட்டாரு. பாருங்க எங்கள் அப்பாவோட வாயை பாருங்க, இந்த வெயில்ல ஓப்பனாகவே இருக்குது, வாயே மூட மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான வெயில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வைக்கப்புல் போர் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பயங்கரமான வெயில்ல ஒண்ணுமே அவங்களால பண்ண முடியல. நல்ல வேளை அந்த பக்கத்துல அந்த வேப்ப மரம், பெரிய வேப்ப மரம் இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியா அவங்களால வைக்க முடிஞ்சது. இல்லைன்னா அந்த வெயில்ல அவங்களால மேலே ஏறி வைக்கிறது பயங்கரமான கஷ்டம். அப்படியே வேர்த்து கொட்டுது, ஒரு மாதிரி நனைஞ்சே போயிடுறாங்க. அந்த அளவுக்கு அப்படியே குளிச்ச மாதிரி ஆயிடுறாங்க இந்த வெயில்ல. பட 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 படன்னு வேர்த்து அப்படியே தண்ணி தண்ணியா ஊத்துது. எங்க அம்மாலாம் அந்த நெல் வயல்ல ஓரா இருக்கிறதுக்குள்ள அப்படியே ஒரு குளியலே போட்ட மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு இருந்தாங்க. நான் அந்த அளவுக்கு வெயில் உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படி இந்த வெயில்ல வேலை செய்யறது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அங்க வைக்கோல் போர் வந்து ஆல்மோஸ்ட் வச்சு முடிச்சுட்டாங்க. நாங்க வந்து இப்போ தோட்டத்துக்கு வந்துட்டோம். ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை மணிக்கு வந்திருக்கோம்னா ஒரு 4 மணி பக்கமா வந்திருக்கோம். இப்போ எங்க தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த வரப்பு ஃபுல்லா வெட்டி வேர் வச்சிருக்கோம். பாருங்க எவ்வளவு அழகா வளர்ந்துருக்குதுன்னு, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. நான் பக்கத்துல வந்து போக முடியாது, ஏன்னா அந்த அளவுக்கு ஊசி ஊசியா பில்லு வந்து கிழிச்சு விட்டுரும். ஆனா உள்ள இருக்க வேர் வந்து பாத்தீங்கன்னா செம்ம ஸ்மெல்லா இருக்கும். எப்பவுமே கிலோ கணக்குல வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து சேல் பண்ணுவோம். இதை மேக்சிமம் வரப்புல வந்து வச்சு விட்டுருப்பாங்க. இது ஒவ்வொரு இதை புடுங்கும் போது பாத்தீங்கன்னா உள்ள அவ்வளவு வேர் பல்க் பல்கா இருக்கும். எங்களோட எண்ணெய்க்கு வந்து உள்ள வந்து போட்டு வச்சுக்குவோம் எப்பவுமே. தேங்காய் எண்ணெயில வந்து அந்த வேர் எப்பவுமே இருக்கும். இந்த தடவை எங்க காட்டுல இருக்க மாமரத்துல ஒரு காய் கூட காணோம், சுத்தமா மொட்டையா இருக்குது. இப்ப வந்து மேல தண்ணி விடுறதுக்காக அப்பா வந்திருந்தாரு. சரி நம்மளும் கொஞ்சம் போய் விளையாடலாம் அப்படின்ட்டு தண்ணியை பார்த்தோன்னே ஆசையாயிருச்சு. ஏன்னா நாங்க மொட்டை வெயில்ல வந்தோம், சரி கொஞ்சம் கூல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு கரெக்டா வாய்க்கால தண்ணி விட்டாங்க. எங்க தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பண்ணை கூட கிடையாது. நிறைய எல்லா சுத்தி இருக்க எல்லா தோட்டத்துலயும் பாத்தீங்கன்னா பெரிய பண்ணை கட்டி வச்சிருப்பாங்க. இந்த சம்மருக்கு இந்த குழந்தைங்கலாம் வந்து பயங்கரமா உள்ள என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. எங்க தோட்டத்துல அப்படி ஒரு வழியே கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன வாய்க்கால்ல போற தண்ணி வச்சுதான் விளையாடணும். என் பொண்ணுக்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ், இந்த மாதிரி தோட்டத்துல வாய்க்கால் தண்ணி விட்டு அதுல போய் விளையாடுறதெல்லாம். அதான் இறங்க சொல்லிட்டு இருக்கேன், ஒரு மாதிரி ஆக்டிங் விட்டுட்டு இருக்கான். சரி இறங்கி பாரு சில்லுன்னு இருக்கும் அப்படின்னா, சரி இறங்கி பார்த்துட்டு ஆமா சில்லுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமாக இதில் தான் வந்து குதிச்சு குதிச்சு விளாண்டுருப்போம். சும்மா வீடு கட்டுறது, தண்ணி அந்த பக்கம் எடுத்து விடுறது, இந்த பக்கம் எடுத்து விடுறதுன்ட்டு. சரி அப்படின்ட்டு நான் வந்து உள்ளே இறங்கினா தான் நான் நிற்பேன், இல்லை நிற்க மாட்டேன், பாம்பு வரும் பூச்சி வரும் அப்படின்ட்டு உள்ளே இறங்கவே மாட்டேன்ட்டா ஃபஸ்ட்டு. இங்கே பாம்பெல்லாம் வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் இறக்கி விட்டு விளையாட்டு காட்டிட்டு இருக்கேன். இந்த மாதிரி தண்ணி எடுத்து மேலே ஊற்று கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும், ஜாலியாக இருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் ரெண்டு பேரும் மேலே மேலே ஊற்றி ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வெயிலுக்கு நல்லா ஃபுல்லாக தண்ணி ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக வந்து தண்ணியை மேலே ஊற்றி விட்டுட்டேன். அப்போதான் கொஞ்சமாவது கூலாக இருக்கும் அப்படின்ட்டு. அவனால அந்த வெயிலை தாங்கவே முடியல, எங்கனாலேயே தாங்க முடியல. இப்போ குழந்தைங்க நல்லா பார்த்துக்கினா எந்த அளவுக்கு வெயிலாக இருக்குதுன்ட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால சரி எப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு பேருமே மேலே மேலே ஊற்றி நல்லா சில் பண்ணிக்கிட்டோம் பாருங்க. ஆனால் வாய்க்கால் தண்ணி வந்து கீழே போக வேண்டியது, எங்களுக்காக எங்கள் அப்பா அந்த பக்கம் எடுத்து விட்டுருந்தாரு. ஃபுல்லாக சோளக்காடு ஃபுல்லாக நாசம் பண்ணிட்டுனாங்க. ஒரு 10 நிமிஷம் விட்டாரு எங்களுக்காக. சரி அப்படின்ட்டு விளையாண்டாச்சு. விளையாண்டுட்டு இப்போ ஒரு 6 மணி 6:30க்கு பக்கமாக பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் இருக்கிற மட்டைங்களெல்லாம் போட்டு அப்பா தீ வைப்பார். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் இருக்க அந்த தென்னை மரத்தில் வந்து வண்டு வந்து ஃபுல்லாக கடிச்சிரும். இந்த மாதிரி தீ வச்சோம்னா ஒரு 6 மணி 7 மணி பக்கமாக அந்த வண்டுங்கள்லாம் வந்து அந்த தீயில விழுந்து கருகிரும். அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம்ல எப்பவுமே தோட்டத்துக்குள்ள வந்து தீ வைப்பாங்க. இந்த நம்ம தொல்லை தரக்கூடிய பூச்சிங்கள்லாம் வந்து அந்த தீக்குள்ள விழுந்து கருகிரும். ஏன்னா தீ வச்சோம்னா கரெக்டாக அந்த பூச்சிங்கெல்லாம் பறந்து வருது, வெளிச்சம் வருது அப்படின்ட்டு அதில் விழுந்து எல்லாம் கருகிரும். அதுக்காகவே எங்கள் அப்பா வந்து எப்பவுமே ஒரு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த மட்டைங்களெல்லாம் போட்டு தீ வச்சுக்கிட்டே இருப்பார். பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி தெரியும் அந்த இடத்துல தீ வச்சது எல்லாமே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களது குடோன் வந்து வேலையாயிட்டு இருக்கு. இது ஒரு லாங் வீடியோவாக நான் எவ்வளோ காஸ்ட் ஆச்சு எல்லாம் அப்படிங்கிறத இந்த ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. ரோட்டுக்கு மேலேயே வந்து தோட்டம் இருக்கிறதுனால அந்த இடத்துல ஒரு பெரிய குடோன் போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் வீட்டில் போட்டிருந்த குடோன் வந்து இப்போ மாற்றி இங்கே போட்டிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்கு வந்தோம் அப்படின்னாலே பரோட்டா சாப்பிடாம போக மாட்டோம். ஏன்னா இங்கே இருக்க ஒரு ஹோட்டலில் வந்து இந்த பரோட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்பு வேற லெவலில் இருக்கும். பாருங்க, எங்கள் அப்பா அழகா பிச்சு போட்டு சென்டர்ல ஒரு குழியை பறிச்சு எப்படி வந்து குழம்பு ஊற்ற போறாருன்னு பாருங்க. என் பொண்ணுக்கு இந்த பரோட்டானா ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்டெல்லாம் சாப்பிட மாட்டேன்ட்டு இருந்தா இப்போ கொஞ்சம் சாப்பிட்டு பழகி அந்த டேஸ்ட் வந்து பிடிச்சிருச்சு. எப்படி ஒரு 4-5 பீஸாவது சாப்பிட்ருவா. இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது வந்து தென்னந்தோப்புக்குள்ள தண்ணி எடுத்து விட்டுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்புறது தான். எங்கள் அப்பாவோட சண்டையை போட்டுட்டு அந்த ஸ்பேனர் வந்து கொடுக்க மாட்டேங்கிறா, நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டா. எப்போவுமே எங்கள் அப்பா அம்மா கூட இவருக்கு செட்டே ஆகாது. அவங்க ரெண்டு பேர்த்தையும் சும்மா லைட்டாக தான் பேசுவோம். அந்த அளவுக்கு டீப்போட ரிலேஷன்ஷிப்பே கிடையவே கிடையாது. எல்லா குழந்தைகளுக்கும் அம்மாயி தாத்தானா பிடிக்கும். ஆனால் என் பொண்ணுக்கு வந்து நோ நெவர், சும்மா அப்படியே லைட்டாக பேசிட்டு போயிடுவா. இப்போ அடுத்து வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கோம் பயங்கரமா.
இது வந்து என்னோட சைக்கிள். நான் வந்து குழந்தையா இருக்கும்போது வாங்கினது, நான் ஓட்டிட்டு இருக்க சைக்கிள். அதாவது அவளோட சைக்கிள் இப்போ வாங்கினது. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் சைக்கிள் வச்சிருக்கனால மாற்றி மாற்றி ஓட்டி ஜாலியாக விளாண்டுட்டு இருக்கோம். பாருங்க, இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம், அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம், ஒரே ஜாலியாக தான். நானும் அவளோட சைக்கிள் ஓட்டுங்கிறது அவளுக்கு ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. அதனால ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த வெயில்ல பார்த்தீங்கன்னா உள்ள எல்லாம் தூங்கவே முடியறதில்ல. அதனால வந்து கட்டில் எல்லாத்தையும் வெளியே போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.